நில்லையா? யோ போடாதயா? யோ நில்லையா?
என்ன பிடிக்க முடியாது, என்ன பிடிக்க முடியாது.
யோ நில்லையா? ஏய் யோ, ஒழுங்கா வெளியே வந்துரு.
ஆஹா, நான் வரமாட்டேன்.
என்ன பண்றீங்க?
யாருப்பா இது? உங்க தாத்தாவா?
அப்படிதான் சொன்ன தெரிஞ்சது. என்ன பண்றீங்க?
எப்பா செம்ம கோவத்தை கலட்டாமா அந்த ஆளு.
நீ என்ன காத்து கலப்பற என்ன பண்றி சொல்லு.
என்ன வெளியே ஒரே சத்தம்? என்ன மாமா படி தாண்டி உள்ள வந்துக்கிற?
என்ன அடிக்க வராமா அவன்.
ரொம்ப சந்தோஷமான விஷயம்.
கேட்க மாட்டியா நீ?
அம்மா இதுக்கெல்லாம் சப்போர்ட் பண்ணாத, விலங்கா பண்ணிருக்கோம்.
ஆமாக்கா, இந்த ஆள் என்ன பண்ணா தெரியுமா உங்களுக்கு?
ஏய், நான் ஒண்ணும் இல்ல, ஒழுங்கா போயிடு.
மாமா என்ன பண்ண ஒழுங்கா சொல்றே.
அம்மா, நான் ஒண்ணுமே பண்ணலமா, சும்மா பழி போடுறேம்மா அவன்.
நானா உன் மேல பழி போடுறேன், நானா உன் மேல பழி போடுறேன், வீட்டு உள்ள இருக்கேன்னு பாக்குறேன்.
பிரச்சனை இல்ல, வெளியே போ தாத்தா. தாத்தா வெளியே போ.
வரமாட்டான் அந்த ஆளு. வந்தானா மூஞ்சிலே ஒரு பஞ்சு குத்திடுவேன்.
இன்னைக்கு நான் யாரை கூட்டு வந்துச்சுன்னு தெரியலையே. யார்ப்பா நீ?
நோ, இந்த ஆளை நான் அடிக்கணும்ண்ணா.
யோ, என்ன வீடா வந்து அந்த ஆள் இந்த ஆளுன்ற எங்க அப்பாவை?
இந்த ஆள் தான் உங்க அப்பாவா? அந்த ஆள் புத்தி தான் உங்களுக்கும் இருக்கும்.
கரெக்டா சொன்ன தம்பியே, அதே புத்தி தான்.
ஏய், என்னாடி பேசுகிற? மூஞ்சிலே கொடுப்பேன்.
சீனு, இவர் முதல்ல அனுப்பு சீனு.
ஏங்க, உங்க அப்பா ஒரு அடி அடிச்சுட்டு தாங்க நான் போவேன்.
யோ, அடிக்கிறவனா ஏன் பண்ணாரு அவரு?
நோ, அந்த ஆளே கேளுங்க என்ன பண்ணாருன்னு.
சொல்லு மாமா, என்ன பண்ண?
நான் ஒன்றும் பண்ணலம்மா.
ஓ, நீ எதுவும் பண்ணாம அடிக்க வர மாட்டாங்க, ஒழுங்கா சொல்லு.
பேசு தாத்தா, ஒழுங்கா சொல்ல.
உன் புள்ள கூட என்ன கிண்டல் பண்றான்.
மாமா சொல்லு, என்ன பண்ண?
சொல்லிடுறேம்மா, நான் டீ கடைக்கு போனேன்.
சரி, டீ கடைக்கு போனேன், அப்புறம் என்னாச்சு?
எல்லாரும் டீ குடிச்சிட்டு குடிச்சிட்டு போறாங்க. நான் எவ்வளோ நேரம் சும்மா பார்த்துன்னு இருக்கிறேன்.
ஏன்பா பாத்துங்கிற? டீ குடிக்க வேண்டியதானே?
காசு இருந்தா தான் டீ குடிக்க முடியும்.
காசுல முடியாது, டீ கடை போய் முறைச்சு பாத்துன்னு சொல்றது.
சின்ன வயசுல இருந்து பழக்கம் ஆயிடுச்சுப்பா.
சரி, போய் முறைச்சு பார்த்துன்னு இருந்த, அதுக்கப்புறம் என்னாச்சு சொல்லு.
அதுக்கப்புறம் என்னாச்சு? அப்புறம் பெரிய வயிற்று போட்டுக்கணும் வந்தான்.
யோ, பெரிய வயிறு கீறு வேணும்னா அதுதான் மரியாதை கெட்டு போயிடும் அவனுக்கு.
யோ, பேசுங்க, கை நீட்டுறேன்.
நோ, அந்த ஆளை பத்தி உனக்கு தெரியாது, செம்ம விஷம் அந்த ஆளு.
ஏய், எங்க வீட்டாண்ட வந்து என்னடா சத்தம் போடுற?
வாயேன், அப்படியே கொஞ்சம் வெளியே வாயேன், நீயா நானா பாத்தலாம்.
பீஸ் நீ ஓவல குட்டா வராது.
ஏன்?
அது டம்மி பீஸ் அது.
கிஷோரே, உண்மையா அதெல்லாம் அது மாதிரிலாம் பேசக்கூடாது.
ஓ, அப்ப நான் சொல்லுப்பா.
வந்தா ஒரு டீ ஒன்று வாங்கி கொடுன்னு சொன்னேன்.
டீ வாங்கி கொடுங்க கேட்டியா? அப்புறம் என்ன ஆச்சு?
வாங்கி கொடுக்க மாட்டேன்ட்டான். கோவம் வந்துடுச்சு.
கோவம் வந்துச்சா? அப்புறம் என்ன பண்ண?
டேய் ஆம்பளை, அதான் டீ வாங்கி கொடுறான்னு கேட்டேன்.
இந்த ஆளுக்கு சப்போர்ட் பண்ணும். அப்புறம் என்ன ஆச்சு?
டீ வாங்கி கொடுத்தானே,
பரவாயில்லையா, டீ வாங்கி குடிச்சிட்டு இருக்கிறியா?
அப்புறம் நடந்ததை கேளுங்க, நான் சொல்றேன்.
அப்புறம் என்ன நடந்துச்சே?
அக்கா, டீயை குடிச்சிட்டு ஆம்பளையா இருந்தா போண்டா பஜ்ஜி வாங்கி கொடுன்னு கேக்குறாரு.
போண்டா பஜ்ஜி அதே சாப்பிட்டேன் மாமா.
சாப்பிட்டேனே.
அக்கா, போண்டா பஜ்ஜி நல்லா துண்டு என்ன கேட்டா தெரியுமா அந்த ஆளு?
என்ன மாமா கேட்ட?
ஏமா, செல்லு செல்ல எதுக்கு கேட்கணும்? அதுதான் லம்பா கேட்டேன்.
லம்பா கேட்டியா? என்னதுப்பா?
நீயே சொல்லு.
என்னப்பா கேட்டார் ரங்கப்பா?
நோ, அதுவானா, நீ ஒரு ஆம்பளையா இருந்தா வீட்டு பத்திரம் பேங்க் பேலன்ஸ்ல எடுத்து வந்து குடுன்னு கேக்குறாருண்ணா.
அப்பா எல்லாம் நமக்கு தான்ப்பா, நான் மட்டும் சாப்பிட போறேன்.
நம்மளுக்காக தானா, ஒன்னும் பிரச்சனை இல்லடி. ஏன்பா நீ ஒரு ஆம்பளை எல்லாம் சொத்து பத்திரம் எத்தனை கொடுப்பா.
இங்க பாரு, சொத்து பத்திரம் மட்டும் இல்ல, நகை நட்டு எல்லாமே அதை குத்தாதான் நாங்க நம்புவோம்.
குடும்பமா?
ஏய் குடுக்குறியா இல்லையா? இல்ல மூஞ்சி பீரடுவேன்.
பெரிய பைத்தியக்கார குடும்பமா இருக்கும். ஐயோ என்ன விட்டுருங்களா.
என்னம்மா ஓட்டம்?
மாமா இவன் ஒன்னா ஓட்டம், நாளைக்கு எவனாவது மாட்டான்னு வச்சுக்கோ, போண்டா பஜ்ஜில பார்சல் கட்டி எடுத்துன்னு வந்துரு.
சரிதாம்மா.
பா நாளைக்கு ஹோட்டலுக்கா போயிடுப்பா, வீட்டுக்கு சாப்பாடு வந்த மாதிரி ஆயிடும்.
சரிதான்ப்பா.
ஆடி போலாம்.
ஐயோ நல்ல குடும்பம்.